இங்க பாருடி, கொஞ்ச நாளா நான் உன்கிட்ட பேச்சு எதுவும் வச்சுக்கிடாம தான் இருக்கேன். சும்மா எனக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுனேன்னு வச்சுக்க, செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க. இந்த வெட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. இன்னொருத்தங்க வீட்டுல உன்னை கெட்டி போட்டு வச்சிருக்காவோ, உனக்கு அசிங்கமா இல்ல? வாசில மூணு நேரமும் சோறு கிடைக்குமாம்ல, சோறு சோறுனே இருட்டி. பேத்துருவோம் பாத்துக்க இன்னொரு நேரம் வெட்டுனேனா. இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு? இந்த மேனகா இவ்வளவு நேரமா ஏன் பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப அந்த கமலா பேச்செல்லாம் கேக்கா? தாயே, என்ன பெத்த தாயே!
பேயே, எனக்கு சம்மந்திகாரியா வந்த பேயே.
மைனி, அப்படியெல்லாம் என்ன சொல்லாதியே மைனி.
ரேவதி, இந்த அக்காவுக்கு என்னாச்சு?
அது ஒண்ணு இல்லைங்க, சும்மா விளையாட்டுத்தனமா மைனி சம்மந்தி மாதிரி விளையாடுதாவோ, வேற ஒண்ணு இல்ல.
அதுக்குன்னு இப்படி கயிறையா கட்டி வச்சிருக்கணும்.
chinna ponnu அக்கானால எப்படி சேர்ல உட்காத்தி வச்சு சம்மந்திய கயிறு கட்டி வச்சு விளையாடுதாவோ. இதே இது நானா இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, கயிறை கட்டி தொங்க விட்டுருப்பேன். ஏங்க, கயித்தை கட்டி தொங்க விடுவேன்னு என் மைனி தாங்க சொன்னேன், உங்களை இல்ல.
யாத்தாடி, ரேவதி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
என் மருமோள, இவளை கட்டி ரூம்ல எல்லாம் வச்சிருந்தோம், இப்ப எப்படி இங்க வந்தா?
இது எனக்கும் தெரியல, நான் இங்கெல்லாம் இருக்கேன்.
எம்மா, ஏம்மா என் மேல இவ்வளவு கோவமா இருக்க? ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது பத்தியா, அப்படியே பச்சை புள்ள கணக்கா கேப்பா. எம்மா, கைத்த அவுத்து விடுமா. ஏடி, இங்க எதுக்கிட்டி வந்த? ரேவதி அவ மாப்பிளையும் வந்திருக்காவோ, அவங்க முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? எம்மா இல்லம்மா, உங்களை யாருக்கிட்டையும் நான் அசிங்கப்படுத்த மாட்டேன். ஆமா, இவ்வளவு நாளா அசிங்கப்படுத்துனது பத்தாதா? வாயை மூடிட்டு பேசாம ரூமுக்குள்ள போயிருப்பதுக்க. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, பெத்த மவளை இப்படி கெட்டி வச்சிருக்கிய, உனக்கு என்ன அவ்வளவு கல் நெஞ்சாமா? வாயை மூடிட்டு வாயை பேத்துறோமத்துக்க. பேச வந்துட்டா பேச்சு அப்படியே கல் நெஞ்சோ மண்ணு நெஞ்சோன்னுகிட்டு. ஓ செல்ல மவளை பார்த்து அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. ஏடி, வாயை மூடிட்டு பேசாம ரூமுக்குள்ள போயிருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. ரேவதிக்கு உன்னை பத்தி நல்லா விளாவரியா தெரியும், ஆனா அவ மாப்பிளைக்கு உன்னை பத்தி தெரியாதுல்ல. எப்படி முழிச்சுக்கிட்டு நிக்காருன்னு பாருடி. போமா, எனக்கு யார பத்தியும் கவலை இல்ல. ஆமா, உனக்கு யார பத்தி தான் இவ்வளவு நாளைக்கும் கவலை இருந்திருக்கு. பேசுற பேச்ச பாரு, இவங்களையெல்லாம் கல்ல கட்டி கடல்ல தாத்தா கூட புத்தி வராது. சேரோட எப்படி வந்த? ஏ பரிமள பாட்டி, மேனகாவ சும்மா சத்தம் போட்டுட்டு இருக்காதிய, நான் தான் அவள அந்த ரூம்ல இருந்து கூட்டிட்டு வந்தேன்.
ஏ கமலாக்கா, உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? அவளை நாங்க ரூம்ல எல்லாம் அடைச்சு வச்சிருந்தோம், சும்மா போய் பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு அவளை அப்படியே இழுத்துட்டு வந்துட்டு எங்க வெளியே.
ஏ கமலா, உனக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? ஏக்கா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க கோவப்படுறதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லவே இல்ல.
ஏக்கா, என் சம்மந்திகாரியை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, இனியும் அவளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் அவளை ரூம்ல வச்சு அடைச்சு வச்சிருந்தோம். நீங்க என்னடான்னா அவளை பெப்பர பேன்னு கூட்டிட்டு வந்துட்டியே.
ஏங்க
ரேவதி,
ஏங்க எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கான் போல, வாங்க நம்ம எங்க அண்ணனை போய் பார்த்துட்டு வருவோம். <laughs> மைனி சம்மந்தி மாதிரி என்னவாது பேசிட்டு போறா, வாங்குங்க நாம போவோம்.
சரி ரேவதி. அம்மா நாங்க
அத்தை கிட்ட அப்புறமா வந்து சொல்லிக்கிடலாம், வாங்க போவோம்.
சரி ரேவதி. மைனி சம்மந்தினா இப்படியா விளையாடுவாங்க?
ரேவதி ஏக்கா, என் மைனிகாரிய பத்தி என் வீட்டுக்காரருக்குலாம் தெரியாதுக்கா. நான் எதுவுமே அவர்கிட்ட சொல்லல பாத்துடுங்க. அதனாலதான்க்கா எங்க அண்ணன் வந்திருக்கான்னு அவரை வெளியே கூட்டிட்டு போறேன். ஏக்கா நீங்க பாத்துக்கிடுங்க, நான் அப்புறமா வரேன். என்ன? ஆ சரி ரேவதி. மைனிகாரிய பத்தி மாப்பிள்ளை கிட்ட கூட சொல்லல பாரு, அவ்வளவு நல்ல பிள்ளை. இவளுக்கு எப்படி ஒரு மைனிகாரி, என்ன செய்ய, எல்லாம் தலை எழுத்து. ஐயோ ரேவதி வெளியே போயிட்டா. மரகதக்கா என் சம்மந்திகாரிய கொஞ்சம் கூப்பிடுங்களா. எம்மாடி மேனகா, உன் சம்மந்திகாரி உனக்கும் பத்திரிக்கை வைக்கணும்ல, அதான் எடுக்க போயிருக்கா. அப்படியாக்கா? என் சம்மந்திகாரி ரொம்ப நல்லவ. இங்க பாருடி, நீ ஒண்ணும் அவளுக்கு சர்டிபிகேட் கொடுக்காண்டா. ரேவதிய பத்தி எங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏமா இப்படி ஆள் ஆளுக்கு எல்லாரும் இந்த பிள்ளைய போட்டு ஏசிட்டு இருக்காதிய. அவளா மனசு திருந்தணும்னு நினைச்சிட்டு வந்திருக்கா. நீங்க அவளை ஏசி ஏசியே மனச மாத்தி வச்சிருவிய போலுக்க. என்ன கமலா நீ மேனகாவை பத்தி நல்லா தெரிஞ்சுமா இப்படி பேசுத? ஏன்னா இருக்கட்டும்க்கா, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்லக்கா. ஏமாடி கமலா, எத்தனை வாய்ப்புமா அவளுக்கு கொடுக்க? ஒவ்வொரு நாளும் அவளுக்கு ஒவ்வொரு வாய்ப்பா தானே இருக்கு. எல்லாம் சரிதான் பாட்டி, சேர்க்கை சரியில்லைல்ல, வேற என்ன செய்ய?
ஆமாக்கா, சேர்க்க சரியில்லதான், அதனால தானே நாங்க யாருமே இவ கூட சேரல.
மைனி அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மைனி, நான் மனசு திருந்தி வந்திருக்கேன்.
என்னது, மனசு திருந்தி வந்திருக்கியா? நீ இப்படி எத்தனையாவது முறை எங்க கிட்ட சொல்லுதா?
ஆமா, இவ சொல்றதெல்லாம் தண்ணிக்கு மேல வரைஞ்ச கோலம் மாதிரி இல்ல. திருந்தி வந்திருக்கலாம்ல, திருந்தி. ஏம்மா நான் உண்மையிலேயே மனசு திருந்தி வந்திருக்கேம்மா. தயவு செஞ்சு இந்த கைத்த மட்டும் அவுத்து விடுமா. உன் கால்லையும் மைனி கால்லையும் அப்புறம் மரகதக்கா கால்லையும் உளுந்து நான் மன்னிப்பு கேட்கமா, மன்னிப்பு கேட்க. போட்டியங்க, மன்னிப்பு கேட்கலாம், மன்னிப்பு. உன் மன்னிப்பை தூக்கி குப்பை தொட்டில போடு. அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. நான் கேக்குற மன்னிப்பு எவ்வளவு விலை மதிப்பு மிக்கது தெரியுமா? மருமகளே அந்த வாரியல் எடு. அவ கேக்குற மன்னிப்பு விலை மதிப்பு மிக்கதா, எவ்வளவு விலைன்னு நானும் பாக்கேன். உன் சம்மந்திகாரி ரேவதி பாத்தியாட்டி எவ்வளவு பொறுப்பா வீட்டை விலைக்கு வாங்கி பால் காய்ச்சி வச்சு அதுக்கு பத்திரிகை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கா. ஆனா நீ என்னடான்னா அந்த வீணா போன நாலு முடி கீதா கூட சேர்ந்துகிட்டு ஊர் ஊரா தெரு தெருவா பிரச்சனை இல்லாட்டி இழுத்துட்டு வந்துட்டு இருக்க. பாரு, குடும்பமே ஒண்ணு சேர்ந்துட்டு கடைசி என் மேல எல்லா பழியையும் போடுதாவோ. இவங்க மகா மட்டும் அப்படியே ரொம்ப நல்லவா, என் கூட சேர்ந்துதான் அவ பொல்லாதவளா மாறிட்டா. இவ்வளவு நேரமா என் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இப்ப என்ன பத்தி அவங்க எல்லாரும் குறை சொல்லும் போது அப்படி இல்லம்மா, அந்த அக்கா ரொம்ப நல்லவங்கன்னு ஒரு வார்த்தை இந்த மேனகா சொல்லுதாளான்னு பாரு. எம்மா நான் பொறுப்பா நல்ல பிள்ளையாதாம்மா இருந்தேன். இந்த கீதாக்காதாம்மா அவங்க வீட்டுல போய் சோறு வாங்கி திங்கல, இவங்க வீட்டுல போய் வாசியில குழம்பு வாங்கி திங்கலாம்னு என்ன கூட்டிட்டு போனாவோ. அடி பாதவதி, எப்படி சொல்லிவிட்டா என்ன பாத்து? மன்னிக்க வேண்டுகிறேன் என் தாயே, என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். ரணகாலத்திலயும் இவளுக்கு பாட்ட பாறான். தாயே என்ன மன்னிச்சிருமா, மைனி என்ன மன்னிச்சிருங்க மைனி, மரகதக்கா என்ன மன்னிச்சிருங்க. மருமகளே என்ன குத்துக்கல் மாதிரி நின்னுட்டு இருக்க, வாரியலன்னு சொன்னோம்ல. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, நான் மனசு திருந்திதாமா வந்திருக்கேன். இப்பவும் என்ன வாரியலால அடிக்காதம்மா. இனியும் உன்னை வாரியலால அடிச்சோம்னா அந்த வாரியலுக்கு நம்பி மதிப்பு இருக்காது. ஆளையும் முகரக்கட்டையும் பாரு, அப்படியே பாம்போல முகத்தை வச்சுக்கிட்டு என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொன்னா நாங்க உன்னை பத்தி நம்பிடுவோமோ? எந்த காலத்திலயும் உன்னை நான் நம்பவே மாட்டோம் டி. ஏ பாட்டியோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பெத்த மகளை பத்தி நீங்களே இப்படி சொன்னா அப்புறம் மத்த எல்லாரும் எப்படி பேசுவாவோ? இங்க பாரு கமலா, என் மகளை பத்தி எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதுக்குன்னு இப்படி விட்டு கொடுத்துருவேலாக்கும். அவளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. வாய்ப்பு இல்ல கமலா, வாய்ப்பு இல்ல. அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்த. நான் சொல்லதை கேட்டு கேட்டு நீ மைனியை நல்லா கொடுமைப்படுத்துவேலாமா. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்ட எல்லாரையும் போட்டு நீ குறை சொல்லிக்கிட்டே இருப்பேலாமா. மரகதக்காவை பத்தி நீ பொண்ணு தாய் பாட்டிக்கிட்ட ஒவ்வொன்னா குத்தம் குறையா சொல்லிக்கிட்டே இருப்ப. அதில போவ எப்ப உள்ள கதையை இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு மேனகா, சும்மா பழசெல்லாம் போட்டு கிளறிட்டு இருக்காத, எங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஐயோ, எந்த பால் போட்டாலும் எங்க அம்மாவும் இந்த அக்காவும் சிக்ஸ் அடிக்காவல, சிக்ஸ் அடிக்காவல, ஃபோர் அடிக்காவல. முதல்ல நான் என்ன சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தேன் தெரியுதுக்கா. அதான் எங்க அம்மா கிட்ட அப்புறம் எங்க மைனி கிட்ட மரகதக்கா கிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்டோம்ல. இப்படியே உட்கார்ந்துகிட்டே மன்னிப்பு கேட்டா எப்படி? கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. இக்கா கயிறை வச்சு சேர்ல கெட்டிலக்கா என்ன வச்சிருக்காவோ, நான் எப்படிக்கா கால்ல விழுந்து மன்னிப்பு கேப்பேன்? என்னக்கா நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது கீழே தள்ளி விட்டுட்டீங்க. இப்ப உங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. ஓஹோ, நல்ல ஐடியா பண்ணுதியேக்கா. எம்மா என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருமா. நல்லா கேட்க வல்ல மன்னிப்பு. என்ன பரிமளா பாட்டி மவ கால்ல விழுந்து இப்படி மன்னிப்பு கேட்க, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? ஏ கமலா, என் மவளை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, இவ மாசத்துக்கு ஒரு நேரம் மன்னிப்பு கேப்பாளா? சரி விடுங்க, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஒரு நாளாவது அவ திருந்த மாட்டாளா? chinna ponnu, நீயாவது உன் சம்மந்திகாரிய மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க மைனி. இனி அந்த நாலு முடி கீதாக்கா கூட நான் சேரவே மாட்டேன். கமலாக்கா கொஞ்சம் என்ன தூக்கி விடுங்களா. இனிமேல் நான் எந்த பிரச்சனையிலையும் தலையிட மாட்டேன். யார் வீட்டு பிரச்சனையிலையும் தலையிட மாட்டேன். எங்க அம்மா பேச்சையும் என் மைனிகாரி பேச்சையும் நான் கேட்பேன். நாலு முடி கீதாக்கா கூடயும் இனி சேரவே மாட்டேன் என்றும் என் மனதார உறுதி அளிக்கிறேன். இது சத்தியம். நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஏ பரிமள பாட்டி, இவ்வளவு தூரம் அவ சொல்லுதால்ல, சவத்தை மன்னிச்சு விடுங்க. என்ன சொல்லுத மரகதம், இவளை பத்தி தெரிஞ்சுமா இப்படி பேசுத? சரி விடுங்க, கமலா சொன்ன மாதிரி அவளுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்ல. எத்தனை நேரம் தான் இவளுக்கு வாய்ப்பை கொடுக்க, உனக்கும் தெரியும்ல. சரி விடுங்க, அதான் நாலு முடி கூட இனி சேர மாட்டேன்னு சொல்லிருக்காள்ல. இங்க பாரு மேனகா, பழச எல்லாத்தையும் மறந்துரு. இனிமேலு யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுமோ அப்படி நடந்துக்க என்ன? சரிங்க மரகதக்கா, நீங்க சொன்னபடியே நான் நடந்துக்கிடுது. இங்க பாருட்டி, எல்லாரும் சொல்லுதா அவள என்ன உன்ன மன்னிக்க, அதுலயும் முக்கியமா மரகதம் சொல்லுதாங்கிற ஒரே வார்த்தைக்காக தான் உன்னை மன்னிக்கே பாத்துக்க. ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் யார் வீட்டு பிரச்சனைக்காவது நீ போனேன்னு வச்சுக்க, அத்தோட உன் சோழியை முடிச்சு விடுவேன். ஆ சரிம்மா, இதுக்கும் நான் ஒப்புக்கொள்கிறேன். எப்பாடா, ஒரு வழியா பரிமளா பாட்டி நம்ம மேனகாவை மன்னிச்சிட்டாவோ. அம்மா அதான் என்ன மன்னிச்சிட்டே இல்லம்மா, கயிறை அவுத்து விட சொல்லுமா. இரு மேனகா, நானே அவுத்து விடுதேன். ரொம்ப thanks கமலாக்கா, உங்களால தான் நான் அன்னைக்கு விடுதலை ஆயிருக்கேன். உனக்காக தான் எல்லார்கிட்டையும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கம்மா. என் மானத்தை வாங்கிறாதா, என் பேரை காப்பாத்து என்ன கமலாக்கா. நிச்சயமாக அதற்கும் நான் உறுதி அளிக்கிறேன். அளிச்சதெல்லாம் போதும், எந்திரிடி. அப்பாடா, கை காலெல்லாம் நீட்டினதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. ஹலோ, யார்கிட்ட போன பண்ணுத? எம்மா அண்ணனுக்கு தாம்மா. ஹலோ, என்ன வரும்போது எனக்கு ஒரு நாலு புரோட்டா வாங்கிட்டு வானே. இவெல்லாம் என்ன மனுஷியோ. சரி அதெல்லாம் இருக்கட்டும். எம்மாடி ரேவதி, உன் மைனிக்கு ஏதோ துணியெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல, எடுத்துட்டு வந்துட்டியாமா? ச்சே, என்ன இருந்தாலும் என் சம்மந்திகாரிக்கும் என் மேல பாசம் இருக்கதான் செய்யுது. எத்தி உங்களுக்கு எடுத்துட்டு வந்தேன் பத்தியா, இனிதான் மைனிக்கு எடுக்க போகணும். நல்ல வேளை ரேவதி நீ எடுக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துக்கிடுவேன் பத்தியா. சரி போமா, நம்ம துணி எடுத்துட்டு அப்படியே ஆரி ஒர்க் பிளவுஸ் கடையிலயும் கொடுத்துட்டு வந்துருவோம். என்ன ஆரி ஒர்க் பிளவுஸ் போட்டா பட்டு சாரிக்கு ரொம்ப அழகா இருக்கும் பத்துக்க. நாங்க எடுத்துக்கிட்டு தான் மைனி, நீங்களாம் ஒண்ணும் வராண்டா. எப்படி ரேவதி நான் வராம எனக்கு பிடிச்ச துணியை நீ எடுப்பா? ஆமா, உங்களுக்கு நான் துணி எடுக்க போறேன்னு சொல்லவே இல்லையே. ரேவதி, உனக்கு நாத்தனார் குசும்பு கொஞ்சம் அதிகம் தான். எனக்கு தான் துணி எடுக்க போறேன்னு சொன்ன, இப்ப நான் எதுக்குன்னு கேட்க? மைனி, அது வந்து நான் மைனிக்கு தான் துணி எடுக்க போறேன்னு சொன்னேன், ஆனா உங்களுக்கு இல்ல. என்ன நாத்தனார் குசும்பு கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போகுது. இருங்க மைனி, உங்களுக்கு ஒண்ணும் புரியலன்னு நினைக்கேன். உங்களுக்கு புரியும்படியா சொல்லட்டா? ரேவதி, நீ என்ன சொல்லுத? வாங்க மைனி, என் கூட வந்தாதானே உங்களுக்கு புரியும். சரி வாரேன். ரமேஷ், எவ்வளவு நேரமா வெயிட் பண்றது?
ஷீலா டார்லிங், என் தங்கச்சி இப்ப வந்துருவா. வந்த உடனே நம்ம கிளம்பலாம்.
மைனி, ரேவதி உன் பின்னாடி தானே நிக்கே, நீ எதுக்கு அந்த பக்கமா திரும்பி நின்னு மைனின்னு கூப்பிடுதா? மைனி, இப்ப நான் உங்களை கூப்பிடல. அப்ப யார கூப்பிட்டு இருக்கா? அதோ பாருங்க, எங்க மைனி நிக்காங்க. என்ன சொல்லுதா? மைனி, ஷீலா மைனி, இங்க வாங்க. ரேவதி வந்துட்டியா? மருமகனே நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கத்தே, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ரெண்டு பேரும் இப்பவும் போல எப்பவும் ஒத்துமையா நல்லா இருக்கணும் மக்களே, எந்திரிங்க. என்ன நடக்குது இங்க? எம்மா என்னடி என்னம்மா நடக்கு இங்க? என் மவளுக்கும் மருமகனுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுனே. என்னம்மா சொல்லிட்டு இருக்க? எடி, என் மவளும் மருமகனும் எப்படி ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கா?
எத்தே ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்கு.
ஆமா மருமகள, பின்ன நான் பார்த்த பொண்ணுல, அப்ப ஜோடி பொருத்தம் நல்லா தானே இருக்கும். எம்மா என்னம்மா உளறிட்டு கிடக்க? எடி வாய் அடக்கிக்கிட்டு இரு, நான் ஒண்ணும் உளறல. மேனகா மைனி, எங்க புது மைனி ஷீலா மைனி எப்படி அழகா இருக்காங்களா? எங்க அண்ணனுக்கு ஜோடி பொருத்தமா இருக்குல்ல?
என்னது புது மைனியா? ஆமா மைனி, புது மைனி. சூப்பரா இருக்காங்கல்ல? ஜோடி பொருத்தம் கூட ரொம்ப அழகா இருக்குல்ல? என்னம்மா நீ, உன் மவளுக்கு இங்க ஒரு அநீதி நடந்திருக்கு, நீ என்னடானா பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கா? ஏடி, புது ஜோடிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே இல்லாம பின்ன அழுதுகிட்டேவா நிக்கணும்? எம்மா என்னம்மா பேசுற? இதெல்லாம் ஒரு நியாயமா? ம், நியாய அநியாயத்தை பத்திலாம் நீ ஒண்ணும் பேச தேவையில்லை, சரியா? நான் பண்ணது எல்லாம் நியாயம்தான். எம்மா, நான் நிக்க வேண்டிய இடத்துல இன்னொரு புள்ள வந்து நிக்கா. ஆமா, அதுக்கு யார் என்ன செய்வா? நீ நிக்கப்பட்ட இடத்துல நின்னு இருந்தேன்னா உன் இடத்துல யாரும் வந்து நின்னு இருக்க மாட்டா. நீதான் எப்பவோ இடத்த காலி பண்ணிட்டிய. நீ திமிரு பிடிச்சு போய் அலையுத, அதுக்குன்னு என் மருமக வாழ்க்கையும் நல்லா இருக்காண்டமா. சரி, என்ன செய்ய, என் மவ நீ இப்படி இருக்க, என் மருமக வாழ்க்கையாவது நல்லா இருக்காண்டமா. அதுக்குதான் நானே என் மருமகனுக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்.
ஷீலா டார்லிங், ஷாப்பிங் கிளம்பலாமா?
என்னது டார்லிங்கா? ஜோடி பொருத்தம் அட்டகாசமா இருக்க. ஆ ஓகே ரமேஷ், கிளம்பலாமா?
சரி, அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பலாம்.
ஓகே.
எத்தே, நாங்க ஷாப்பிங்க்கு கிளம்புறோம்.
ஆ சரி மருமகனே, பார்த்து போயிட்டு வாங்க. என் மவளை நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிங்க தே.
எத்தி, நாங்களும் போயிட்டு வரோம். ஆ சரி மக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. மக்கா ரேவதி, ஷாப்பிங் போயிட்டு வரும்போது ரெண்டு கட்டை பைய சேர்த்து கேட்டு வாங்கிட்டு வா என்ன? ஆ சரிங்க தே. மகளுக்கு துரோகம் பண்ணிட்டு மருமகனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கா எங்க அம்மா. இப்ப என்னடான்னா வரும்போது ரெண்டு கட்டை பைய சேர்த்து வாங்கிட்டு வரலாம் சொல்லுதா.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.